நீரிழப்பு அந்த நம்பரும் கூடிக்கிட்டே வருது அதை தவிர அந்த சம்பவத்தில் அடிப்பட்டவங்க எல்லாரும் ஃபாஸ்ட்டில் இருக்கிறவங்க இப்படியாக செய்தி வந்துகிட்ருக்குது சோஷியல் மீடியா மூலமாக மாண்புமிகு பிரதமர் ஐயாவும் இல்லை ஹோம் மினிஸ்டரோ இதர அமைச்சர்களோ எல்லாரும் கூட இரங்கலை தெரிவித்தோம் ஆனால் நேற்றுக்கு இரவு பிரதமர் ஐயா ஹோம் மினிஸ்டர் இருவரும் டாக்டர் முருகன் அவர்களையும் என்னையும் பர்சனலாக நீங்கள் போய் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூறும் அதே மாதிரி ஹாஸ்பிடல்ல அட்மிட் ஆயிருக்கிறவங்களையும் பார்த்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி நடந்துகிட்டு இருக்கு என்னன்றதையும் விசாரிக்கும் உடனடியா தான் வர விரும்புற விரும்புற நிலை இருந்தாலும் வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத காரணத்தினால இங்க ரெண்டு பேரையும் பிரதமரையாக அனுப்பி வச்சாங்க அதே அவருடைய ராத்திரி அவர் சொன்ன அட்வைஸ் இன்னைக்கு காலையிலேயே நாங்கள் டெல்லியிலேருந்து கடந்தி கோயம்புத்தூர் வந்து இறங்கி டைரக்டா இங்க வந்தோம் கலெக்டர் ஐயா எங்களை சம்பவம் நடந்த இடத்தையும் காமிச்சாரு அதை தவிர ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியவங்க அடிபட்டவங்க மூச்சு விட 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 முடியாம திணறி ஒரு பதட்ட நிலையில அதோட இல்லாம அவங்க உடம்பெல்லாம் அடிபட்டு அவங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு மிதிச்சிட்டு ஓடின அந்த சந்தர்ப்பத்துல உடம்பெல்லாம் காயப்பட்ட பெண் ஆண் எல்லாரும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்களையும் ஒருத்தர் ஒருத்தரா போய் பேசி அவங்களுக்கிட்ட இந்த செய்திய சொல்லி அதற்கு பெண் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சில பேர் போய் பார்க்க முடியுது அங்க எங்களால வார்த்தையில அவங்களுடைய துக்கத்தை வர்ணிக்க முடியாத நிலைமை அவங்க பேசுறத கேட்டாலே எனக்கு வயரெல்லாம் அடங்குற நிலைமையில அங்க நின்றுட்டு இருந்தேன் தவிர என்னால பேசக்கூட முடியல அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல ஏழு வயது மகனை இறந்து எழுந்த தாய் மனைவியை எழுந்த ஒரு அறுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அதே மாதிரி தன்னுடைய அண்ணனை எழுந்த ஒரு பெண் தன் மகனை தாய் ரெண்டு பேரும் ஒரே விடல இப்படியாக குடும்பங்கள் பெருவாரியாக எல்லாருமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க கதறி அழறதை கேட்ட நம்ம நம்மளால பதில் சொல்ல முடியல அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல அவங்க கைய பிடிச்சிட்டு அமைதியா அவங்க சொல்றத அந்த பதற்றத்தோட அவங்க சொல்றதுதான் கேட்க வேண்டிய நேரம்

துக்கம் அவங்க சொன்னது அவங்க அவங்களால ஹாஸ்பிடல்ல படுத்துகிட்டே அவங்களால மூச்சு மூச்சு விட முடியாத அந்த நிலைமையில அவங்க பேசினது இது எல்லாத்தையும் கூட நான் பிரதமரையாகும் மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அவர்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு சொல்லான்னு இருக்கிறேன் இந்த இந்த விசிட் பியூர்லி அடிபட்டங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் ஒரு ஆர்வத்தோட ஒரு பப்ளிக் ஏரியா வரும்போது நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சம்பவம் அதனால வரக்கூடிய நிகழ்வுகள் அதனால வரக்கூடிய குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் தான் மனசு உருக்குது இதுதான் என்னால இப்போ கொடுக்க முடிய முடிஞ்ச ரிப்போர்ட் நாங்கள் சரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பேஷண்ட்ஸும் சொல்றாங்க நான் வந்து சேர்ந்த அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல நிலைமை அப்படின்னு அதுல சில பேர் மேஸ்திரியை வேலை பார்க்கக்கூடியவங்க மேஸ்திரின்னா பில்டிங் கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்கக்கூடிய சிமெண்ட்டு செங்கலோட பணி வேலை செய்யக்கூடியவங்க கை விரல் ரெண்டும் ஃப்ராக்சர் ஆகிருக்குது அவங்களுக்கு டெய்லி அவங்களுடைய ஊதியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க குடும்பம் இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு நான் பிரதமர் ஐயா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து உயிர் எழுந்தோர் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டின் டேட்டை அவங்க அக்கௌண்ட் வந்திருக்கா நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லை இனிமேல் தான் கவனிக்கணுமா அதை பற்றி எப்படின்னு அதோடு இல்லாமல் கலெக்டர் ஐயாவே கேட்டேன் உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது செய்தி தெரியுமா டிபிடி பற்றி அப்போ அங்கே அவருக்கு செய்தி இல்லைன்னாலும் இப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரி இன்னைக்கு காலையில் தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே அனுப்பிட்டுலான்னு இருக்கிறேன் அப்படின்னு கரெக்டரையே சொல்றாரு நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை பற்றி ஸோ நான் உடனடியாக போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமாக போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் ரெண்டு நாளில் நான் கவனிக்க வேண்டிய விஷயம் இப்போதைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க நான் எல்லாருக்கும் பொறுமையா சொல்றேன் எதுக்கு பதில் சொல்லணுமோ நான் சொல்றேன் எதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதோ நான் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன் ஆனா எல்லாருமே சொல்றேன் தயவு பண்ணி

சில பிரீஃப்ல அவங்க தான் அவங்களுடைய மெயின் அதாவது வாழ்வாதாரம் சில பேர் அவங்க குழந்தை எழுந்துட்டாங்க அப்படியாக அவங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களை பத்தி எடுத்து சொன்னாங்க தொடர்பா தமிழக அரசு மேற்கொண்டு வரும் விசாரணை மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே சரியான முறையில் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுதா இல்ல வேற எதுவும் குடற்புடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கா ஆணையம் இருக்காங்க அவங்க தரப்பு கொடுக்கக்கூடிய தரப்பு இருக்கக்கூடிய தகவல்கள் மூலமா நடைபெற்று இருக்கிறதா அறிக்கை சொல்லப்படுது இதற்கிடையில முதல்வர் வந்து இணையத்துல வந்து தவறான தகவல்கள் பறக்க மாதிரியான ஒரு வேடியோவும் வெளியிட்டு இருக்காரு இப்ப இந்த ரெண்டு நிகழ்வுகளை எப்படி வந்தது இங்க என்ன நடந்துட்டு இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் இப்படி சொல்லுதா இல்ல ஒரு ஆய்வு குழு அமைச்சிருக்காங்க அத பத்தி பிரதமர் ஐயா தான் வர முடியாத அந்த நிலையில நீங்க இருவரும் போய் மத்திய அரசின் சார்பில பிரதமர் சார்பில அவங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் பாருங்க அவங்க நிலைய அறிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அதுக்கு வந்து நேர்ல சம்பவம் நிகழ்ந்ததை பத்தி அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி கும்பல் நிறைய ஆயிடுச்சு நம்பர் எதிர்பார்ப்பு அவங்க ஆர்கனைசர்ஸோட எதிர்பார்ப்பும் மிஞ்சி நிறைய பேர் வந்துட்டாங்க மேல பில்டிங் மேல ஏறினவங்கெல்லாம் கீழே விழுந்தாங்க அந்த சகர பூர மேல நின்றுட்டு இருந்தவங்க கீழே வழுக்கி விழுந்தாங்க அதுக்கப்புறம் கம்பத்து மேலே விழுந்தாங்க எலக்ட்ரிசிட்டி போச்சு அப்படி அன்னைக்கு நடந்த விஷயத்த எல்லாம் சொன்னாங்க நான் காதா கேட்டேன்